சிவ சிவா. உள்சுற்று திரு ராமேஸ்வரம் உள்சுற்று ஒரு பெரிய அற்புதம். சிவாய நம. எல்லாம் இறையருள் விளைவு. சிவாய. சேதுபதி மன்னர்களை கட்டப்பட்டிருக்கிறது. பக்தியின் விளைவு. இதெல்லாம் மனித முயற்சிகளால் இயலுமா என்று அதிசயிக்கத்தக்க அளவுக்கு கடலிலே இந்த கற்களை கொண்டு வந்து அங்கே ஏது பாலம், முன்பெல்லாம் கட்டும் பொழுதெல்லாம் பாலமே கிடையாது. இவ்வளவு கருங்கற்களை எல்லாம் கொண்டு வந்து கட்டியிருக்கிறார்கள் என்றால் இது இறைவனுடைய துணையின்றி செய்ய முடியுமா என்று சிந்தித்து பார்க்க வேண்டும். சிவாய நம. நடராஜ பெருமான் அந்த சபையின் திருச்சுற்றை சுற்றி இப்படி நாகர்கள் இதர பொம்மைகளை எல்லாம் இங்கே கொண்டு வந்து காணிக்கையாக செலுத்தப்பட்டதா என்ன என்று தெரியவில்லை. அவற்றையெல்லாம் இங்கே அடுக்கி அந்த சோற்றோடு சோறாக அப்படி அமைத்திருக்கிறார்கள். சிவ சிவா. சிவாய நம. நடராஜர் சன்னதிக்கு நேராக கீழே சுற்று ராமேஸ்வரம். சிவாய நம. ராமநாதபுரம் சமஸ்தானம் திரு பாஸ்கர சேதுபதியோட திருவுருவம் அங்கே முகப்பிலேயே இருக்கிறது. இது முகப்பு மண்டபம், ராமேஸ்வரத்தின் முகப்பு மண்டபம். கீழே கோபுரத்திலிருந்து உள்ளே வரும்போது ராமேஸ்வரம் ராஜகோபுர முகப்பு பகுதியில் உள்ள தென்புறம் உள்ள முருகப்பெருமான் சன்னதி, கிழக்கு நோக்கிய சன்னதி. பூஜை நடப்பதாக தெரியவில்லை. பூக்கள் எல்லாம் வாடி இருக்கின்றன, தூய்மையே இல்லை, மிகவும் மோசமான நிலையில் இருக்கிறது. சிவசிவா. மிகவும் வருந்தத்தக்க செய்தி. இது 2/4/25 இதை காட்சிப்படுத்தியிருக்கிறேன். சிவாய நம. அம்பிகை சுற்று பிரகாரத்தில் சகசரலிங்கம் அம்பிகை சுத்தமாக பூஜையே இல்லை, எல்லாம் காய்ந்து கிடக்கின்றன, தூய்மையும் இல்லை. ராமேஸ்வரம் தெற்கு பிரகாரம் அழகு. சிவாய நம. சிவாய நம. சிவாய நம. சிவாய நம. சிவாய நம. சிவாய நம. ராஜகோபுர வாயில். சிவாய நம. வடக்கு பிரகாரம்.
தெற்கு பிரகாரம் சிவா சிவாய நம சிவாய நம சிவாய நம மண்டபம். இது மேற்கு பிரகாரம். சிவாய நம சிவாய நம சிவாய நம. இராமேஸ்வரம் ஆலயம். இது ஒரு அதிசயம்தான் இதெல்லாம். சிவாய நம. கடலில் வந்து பாலமே இல்லாத பொழுது இவ்வளவு கற்களையும் மலையே பெயர்த்து கொண்டு வந்தது போல் இதை கட்டியிருக்கிறார்கள். இது என்ன சொல்வது என்றே புரியவில்லை. சிவ சிவா சிவா. சிறு பணியை ஒரு ஆலயத்திற்கு செய்துவிட்டு தன்னை வியந்து வியக்கக்கூடிய மனிதர்கள் உள்ளத இந்த காலத்திலே. இதையெல்லாம் வந்து பார்த்தால் நாம் என்ன விளக்கம் சொல்ல முடியும்? ஒரு பெரிய ஞானத்தை உணர்த்துகிறார். எல்லாமே இறைவன் ஆட்கொள்ளாமல், இறைவன் இறை சக்தி இல்லாமல் இது போன்ற ஆலயங்களெல்லாம் எழுப்பவே முடியாது. சிவாய நம. கிழக்கு ராஜகோபுரம் இறைவில். சிவாய நம. உள்பகுதியிலிருந்து, அதாவது மேற்கு பிரகாரத்திலிருந்து உள்ளே, மேற்கு பிரகாரத்தின் உள்ளே நின்று இதை காட்சிப்படுத்தியிருக்கிறேன். சிவாய நம சிவாய நம சிவாய நம. மேற்கு பிரகாரத்திலிருந்து இந்த மேலை ராஜகோபுரம் வரும் வரை இருபுறமும் இந்த கடைகள் வைத்திருக்கிறார்கள். கடைகள் வைத்து வியாபாரப்படுத்துவதற்கு சேதுபதி இதை கட்டவில்லை. எல்லா அன்பர்கள் சிந்திக்க வேண்டும். ராமேஸ்வரம் மேற்கு ராஜகோபுரம். சிவாய நம. 3, 4, 5, 5 நிலை கோபுரம். சிவாய.